அன்பார்ந்த கதம்பம் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று நாம் அன்னபூர்ணியை பற்றி சிறிது சிந்தித்து பார்ப்போம். அன்னபூர்ணியின் மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவத் அன்னபூர்ணி மம அபலாட்சித அன்னம் தேகி தேகி தாபை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவத் அன்னபூர்ணி மம அபலாட்சித அன்னம் தேகி தேகி தாபை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவத் அன்னபூர்ணி மம அபலாட்சித அன்னம் தேகி தேகி தாபை ஸ்வாஹா. இது அன்னபூர்ணியின் மூல மந்திரமாகும். இந்த மூல மந்திரத்தை பெண்கள் அன்றாடம் சமைக்கும் பொழுது, அரிசியை களைகின்ற பொழுது, அதாவது அரிசியை கழுவி குக்கரில் போடுகின்ற சமயத்தில் இந்த அன்னபூர்ணியின் மூல மந்திரத்தை உச்சரித்து கொண்டு வந்தாலோ, அல்லது இந்த அன்னபூர்ணியின் மூல மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் அன்னபூர்ணாயி நமக, அன்னபூர்ணாயி நமக, அன்னபூர்ணாயி நமக என்று சொல்லிக்கொண்டு அரிசியை களைந்து அதில் இட்டு இந்த அரிசி சாதத்தை நாம் உண்டாக்கினால் நமக்கு அன்னத்தின் ஸ்மிருதி, அதாவது அன்னத்தின் குறைபாடு ஒரு காலும் வராது. ஒரு நாளும் அன்னத்தின் குறைபாடு நமக்கு இருக்காது. அன்னத்தினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் நீங்கும். அன்னம் ஒரு பிரசாதமாக இருக்கும். அன்னம் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இது நீண்ட அளவிலும் மிகுந்த அளவிலும் எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதே இந்த மந்திரத்தின் ஒரு சிறப்பாகும். ஆகையினால் இன்று முதல் பெண்கள் எல்லோரும் அரிசியை களைந்து போடுகின்ற பொழுது இந்த மகா மந்திரத்தை சொல்லி அன்னத்தை ஏற்படுத்தினால் அது எல்லோருக்கும் சுகமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே நிறைவு செய்கிறோம். நன்றி.